ஆகவே இந்த போராட்டம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். நம்முடைய கோரிக்கைகளை மாநகராட்சி நிர்வாகம் செவிசாய்க்க வேண்டும். நம்முடைய கோரிக்கைகளை ஏற்று கடந்த 7 ஆண்டு காலமாக மாநகராட்சி நிர்வாகம் எடுக்காத குப்பைக்கு குப்பை வரியை போட்டு குப்பை வரி கட்ட வேண்டும் என்பது அராஜக போக்கில் உச்சக்கட்டம். அராஜக போக்கினுடைய உச்சக்கட்டம். ஒவ்வொரு கடைக்கும் கூட வரி செலுத்த வேண்டும். 10% உயர்த்தி வரி செலுத்த வேண்டும் என்பது எந்த விதத்திலே நியாயம்? மீறினால் அந்த கடைக்கு சீல் வைப்பது. சீல் வைக்கிறது கடை உங்க அப்பா வீட்டுதான்? யார் அப்பா வீட்டுதான்? அவனோட கஷ்டப்பட்டு ஒரு கடை கட்டி அந்த கடையில வியாபாரம் பண்ணணும்னா எவ்வளவு கஷ்டப்படணும்? அந்த கடையை ஈஸியா போய் நீ குண்டர்கள் ரவுடிங்க மாதிரி போய் 10 பேர் 15 பேர் போய் பூட்டை போட்டு அராஜக போக்கிலே சீல் வைக்கிறார்கள் என்றால் உங்களுக்கு என்ன துணிவு துணிச்சல் இருந்தால்? வியாபாரிகள் இன்னும் கை கட்டி கொண்டு வாய்ப்பத்திக் கொண்டில்லை. இன்றைய எதிர்ப்பு தமிழகமே திரும்பி பார்த்துக் கொண்டிருக்கிறது. இத்தனை எதிர்ப்பை தாண்டி அவர்கள் எந்த செயலிலும் ஈடுபட முடியாது மாநகராட்சி நிர்வாகம். ஆகையால் இந்த கூட்டத்திற்கு பணிந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய வேண்டுகோளை ஏற்று வரக்கூடிய காலத்திலே நாங்கள் வரி கட்ட போவதில்லை. கண்டிப்பாக 7 வருஷம் வரி கட்ட போவதில்லை. அதனால என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் உங்கள் பின்னால் நிற்போம். வியாபாரிகள் பின்னால் நாங்களும் இருப்போம். நானும் வணிக நிறுவனங்கள் அங்கே அங்கே வைத்திருக்கிறேன். எனக்கும் அந்த பாதிப்பு அதிக அளவிலே இருந்து கொண்டிருக்கிறது. ஆக உங்களோடு இணைந்து நானும் போராட தயாராக இருக்கிறோம். உங்கள் பின்னால் நாங்கள் அனைவரும் பின்னாலே இருக்கிறோம் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த நல்லதொரு ஏற்பாடுகளை செய்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு இந்த போராட்டம் தொடர வேண்டும், நமக்கு நியாயம் கிடைக்கும் வரை போராட வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு உங்களுடன் கண்டிப்பாக இந்த ஓசூரில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள், எங்களையும் சேர்த்து உறுதுணையாக இருப்போம் என்று நம்பிக்கை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.